வாங்கம்மா வாங்க, உங்க ஊர்ல உங்க வீடு தேடி ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் என அனைவருக்குமான ஜவுளிகளை விலை மலிவா விற்பனை செய்கிறோம்.
ஜவுளிகள் அனைத்தும் புதுசு, எல்லா டிசைனும் இருக்கு. பிடித்த கலர்ல எடுத்துக்கலாம். எல்லாமே கம்மி விலை தான்.
எங்களது வாகனத்துல ஃபேன்சி சேலைகள், காட்டன் சேலைகள், பூனம் சேலைகள், பாவாடைகள், சுடிதார்கள், நைட்டிகள், டாப்ஸ், லெகின்ஸ், மேலும் எண்ணற்ற ஆடை ரகங்களும்
ஆண்களுக்கான டி ஷர்ட், லோயர், கைலிகள், பனியன்கள், ஜட்டிகள், மேலும் குழந்தைகளுக்கான அழகான ஆடைகளும் மலிவு விலையில விற்பனை செய்கிறோம்.
கொரோனான்னு வெளியில போகவே பயமா இருக்கும். அதுக்காகத்தான் உங்க நலன் கருதி உங்க வீட்டு வாசலுக்கே ஜவுளிகள் கொண்டு வந்திருக்கோம். வாங்கண்ணே வாங்க, வாங்கம்மா வாங்க.
எங்களது வாகனம் உங்க வீடு தேடி வருது. மலிவான விலையில தரமான ஜவுளிகள் வேணுங்கிறவங்க கை காட்டுங்க, எங்களது வண்டி நிற்கும்.
வாங்கம்மா வாங்க, உங்க ஊர்ல உங்க வீடு தேடி ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் என அனைவருக்குமான ஜவுளிகளை விலை மலிவா விற்பனை செய்கிறோம்.
ஜவுளிகள் அனைத்தும் புதுசு, எல்லா டிசைனும் இருக்கு. பிடித்த கலர்ல எடுத்துக்கலாம். எல்லாமே கம்மி விலை தான்.
எங்களது வாகனத்துல ஃபேன்சி சேலைகள், காட்டன் சேலைகள், பூனம் சேலைகள், பாவாடைகள், சுடிதார்கள், நைட்டிகள், டாப்ஸ், லெகின்ஸ், மேலும் எண்ணற்ற ஆடை ரகங்களும்
ஆண்களுக்கான டி ஷர்ட், லோயர், கைலிகள், பனியன்கள், ஜட்டிகள், மேலும் குழந்தைகளுக்கான அழகான ஆடைகளும் மலிவு விலையில விற்பனை செய்கிறோம்.
கொரோனான்னு வெளியில போகவே பயமா இருக்கும். அதுக்காகத்தான் உங்க நலன் கருதி உங்க வீட்டு வாசலுக்கே ஜவுளிகள் கொண்டு வந்திருக்கோம். வாங்கண்ணே வாங்க, வாங்கம்மா வாங்க.
எங்களது வாகனம் உங்க வீடு தேடி வருது. மலிவான விலையில தரமான ஜவுளிகள் வேணுங்கிறவங்க கை காட்டுங்க, எங்களது வண்டி நிற்கும்.
வாங்கம்மா வாங்க, உங்க ஊர்ல உங்க வீடு தேடி ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் என அனைவருக்குமான ஜவுளிகளை விலை மலிவா விற்பனை செய்கிறோம்.
ஜவுளிகள் அனைத்தும் புதுசு, எல்லா டிசைனும் இருக்கு. பிடித்த கலர்ல எடுத்துக்கலாம். எல்லாமே கம்மி விலை தான்.
எங்களது வாகனத்துல ஃபேன்சி சேலைகள், காட்டன் சேலைகள், பூனம் சேலைகள், பாவாடைகள், சுடிதார்கள், நைட்டிகள், டாப்ஸ், லெகின்ஸ், மேலும் எண்ணற்ற ஆடை ரகங்களும்
ஆண்களுக்கான டி ஷர்ட், லோயர், கைலிகள், பனியன்கள், ஜட்டிகள், மேலும் குழந்தைகளுக்கான அழகான ஆடைகளும் மலிவு விலையில விற்பனை செய்கிறோம்.
கொரோனான்னு வெளியில போகவே பயமா இருக்கும். அதுக்காகத்தான் உங்க நலன் கருதி உங்க வீட்டு வாசலுக்கே ஜவுளிகள் கொண்டு வந்திருக்கோம். வாங்கண்ணே வாங்க, வாங்கம்மா வாங்க.
எங்களது வாகனம் உங்க வீடு தேடி வருது. மலிவான விலையில தரமான ஜவுளிகள் வேணுங்கிறவங்க கை காட்டுங்க, எங்களது வண்டி நிற்கும்.
வாங்கம்மா வாங்க, உங்க ஊர்ல உங்க வீடு தேடி ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் என அனைவருக்குமான ஜவுளிகளை விலை மலிவா விற்பனை செய்கிறோம்.
ஜவுளிகள் அனைத்தும் புதுசு, எல்லா டிசைனும் இருக்கு. பிடித்த கலர்ல எடுத்துக்கலாம். எல்லாமே கம்மி விலை தான்.
எங்களது வாகனத்துல ஃபேன்சி சேலைகள், காட்டன் சேலைகள், பூனம் சேலைகள், பாவாடைகள், சுடிதார்கள், நைட்டிகள், டாப்ஸ், லெகின்ஸ், மேலும் எண்ணற்ற ஆடை ரகங்களும் கொரோனான்னு வெளியில போகவே பயமா இருக்கும்.
ஆண்களுக்கான டி ஷர்ட், லோயர், கைலிகள், பனியன்கள், ஜட்டிகள், மேலும் குழந்தைகளுக்கான அழகான ஆடைகளும் மலிவு விலையில விற்பனை செய்கிறோம்.
அதுக்காகத்தான் உங்க நலன் கருதி உங்க வீட்டு வாசலுக்கே ஜவுளிகள் கொண்டு வந்திருக்கோம். வாங்கண்ணே வாங்க, வாங்கம்மா வாங்க.
எங்களது வாகனம் உங்க வீடு தேடி வருது. மலிவான விலையில தரமான ஜவுளிகள் வேணுங்கிறவங்க கை காட்டுங்க, எங்களது வண்டி நிற்கும்.
வாங்கம்மா வாங்க, உங்க ஊர்ல உங்க வீடு தேடி ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் என அனைவருக்குமான ஜவுளிகளை விலை மலிவா விற்பனை செய்கிறோம்.
ஜவுளிகள் அனைத்தும் புதுசு, எல்லா டிசைனும் இருக்கு. பிடித்த கலர்ல எடுத்துக்கலாம். எல்லாமே கம்மி விலை தான்.
எங்களது வாகனத்துல ஃபேன்சி சேலைகள், காட்டன் சேலைகள், பூனம் சேலைகள், பாவாடைகள், சுடிதார்கள், நைட்டிகள், டாப்ஸ், லெகின்ஸ், மேலும் எண்ணற்ற ஆடை ரகங்களும் கொரோனான்னு வெளியில போகவே பயமா இருக்கும்.
ஆண்களுக்கான டி ஷர்ட், லோயர், கைலிகள், பனியன்கள், ஜட்டிகள், மேலும் குழந்தைகளுக்கான அழகான ஆடைகளும் மலிவு விலையில விற்பனை செய்கிறோம்.
அதுக்காகத்தான் உங்க நலன் கருதி உங்க வீட்டு வாசலுக்கே ஜவுளிகள் கொண்டு வந்திருக்கோம். வாங்கண்ணே வாங்க, வாங்கம்மா வாங்க.
எங்களது வாகனம் உங்க வீடு தேடி வருது. மலிவான விலையில தரமான ஜவுளிகள் வேணுங்கிறவங்க கை காட்டுங்க, எங்களது வண்டி நிற்கும்.
வாங்கம்மா வாங்க, உங்க ஊர்ல உங்க வீடு தேடி ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் என அனைவருக்குமான ஜவுளிகளை விலை மலிவா விற்பனை செய்கிறோம்.
ஜவுளிகள் அனைத்தும் புதுசு, எல்லா டிசைனும் இருக்கு. பிடித்த கலர்ல எடுத்துக்கலாம். எல்லாமே கம்மி விலை தான்.
எங்களது வாகனத்துல ஃபேன்சி சேலைகள், காட்டன் சேலைகள், பூனம் சேலைகள், பாவாடைகள், சுடிதார்கள், நைட்டிகள், டாப்ஸ், லெகின்ஸ், மேலும் எண்ணற்ற ஆடை ரகங்களும்
ஆண்களுக்கான டி ஷர்ட், லோயர், கைலிகள், பனியன்கள், ஜட்டிகள், மேலும் குழந்தைகளுக்கான அழகான ஆடைகளும் மலிவு விலையில விற்பனை செய்கிறோம்.
கொரோனான்னு வெளியில போகவே பயமா இருக்கும். அதுக்காகத்தான் உங்க நலன் கருதி உங்க வீட்டு வாசலுக்கே ஜவுளிகள் கொண்டு வந்திருக்கோம். வாங்கண்ணே வாங்க, வாங்கம்மா வாங்க.
எங்களது வாகனம் உங்க வீடு தேடி வருது. மலிவான விலையில தரமான ஜவுளிகள் வேணுங்கிறவங்க கை காட்டுங்க, எங்களது வண்டி நிற்கும்.
வாங்கம்மா வாங்க, உங்க ஊர்ல உங்க வீடு தேடி ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் என அனைவருக்குமான ஜவுளிகளை விலை மலிவா விற்பனை செய்கிறோம்.
ஜவுளிகள் அனைத்தும் புதுசு, எல்லா டிசைனும் இருக்கு. பிடித்த கலர்ல எடுத்துக்கலாம். எல்லாமே கம்மி விலை தான்.
எங்களது வாகனத்துல ஃபேன்சி சேலைகள், காட்டன் சேலைகள், பூனம் சேலைகள், பாவாடைகள், சுடிதார்கள், நைட்டிகள், டாப்ஸ், லெகின்ஸ், மேலும் எண்ணற்ற ஆடை ரகங்களும்
ஆண்களுக்கான டி ஷர்ட், லோயர், கைலிகள், பனியன்கள், ஜட்டிகள், மேலும் குழந்தைகளுக்கான அழகான ஆடைகளும் மலிவு விலையில விற்பனை செய்கிறோம்.
கொரோனான்னு வெளியில போகவே பயமா இருக்கும். அதுக்காகத்தான் உங்க நலன் கருதி உங்க வீட்டு வாசலுக்கே ஜவுளிகள் கொண்டு வந்திருக்கோம். வாங்கண்ணே வாங்க, வாங்கம்மா வாங்க.
எங்களது வாகனம் உங்க வீடு தேடி வருது. மலிவான விலையில தரமான ஜவுளிகள் வேணுங்கிறவங்க கை காட்டுங்க, எங்களது வண்டி நிற்கும்.
வாங்கம்மா வாங்க, உங்க ஊர்ல உங்க வீடு தேடி ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் என அனைவருக்குமான ஜவுளிகளை விலை மலிவா விற்பனை செய்கிறோம்.
ஜவுளிகள் அனைத்தும் புதுசு, எல்லா டிசைனும் இருக்கு. பிடித்த கலர்ல எடுத்துக்கலாம். எல்லாமே கம்மி விலை தான்.
எங்களது வாகனத்துல ஃபேன்சி சேலைகள், காட்டன் சேலைகள், பூனம் சேலைகள், பாவாடைகள், சுடிதார்கள், நைட்டிகள், டாப்ஸ், லெகின்ஸ், மேலும் எண்ணற்ற ஆடை ரகங்களும்
ஆண்களுக்கான டி ஷர்ட், லோயர், கைலிகள், பனியன்கள், ஜட்டிகள், மேலும் குழந்தைகளுக்கான அழகான ஆடைகளும் மலிவு விலையில விற்பனை செய்கிறோம்.
கொரோனான்னு வெளியில போகவே பயமா இருக்கும். அதுக்காகத்தான் உங்க நலன் கருதி உங்க வீட்டு வாசலுக்கே ஜவுளிகள் கொண்டு வந்திருக்கோம். வாங்கண்ணே வாங்க, வாங்கம்மா வாங்க.
எங்களது வாகனம் உங்க வீடு தேடி வருது. மலிவான விலையில தரமான ஜவுளிகள் வேணுங்கிறவங்க கை காட்டுங்க, எங்களது வண்டி நிற்கும்.
வாங்கம்மா வாங்க, உங்க ஊர்ல உங்க வீடு தேடி ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் என அனைவருக்குமான ஜவுளிகளை விலை மலிவா விற்பனை செய்கிறோம்.
ஜவுளிகள் அனைத்தும் புதுசு, எல்லா டிசைனும் இருக்கு. பிடித்த கலர்ல எடுத்துக்கலாம். எல்லாமே கம்மி விலை தான்.
எங்களது வாகனத்துல ஃபேன்சி சேலைகள், காட்டன் சேலைகள், பூனம் சேலைகள், பாவாடைகள், சுடிதார்கள், நைட்டிகள், டாப்ஸ், லெகின்ஸ், மேலும் எண்ணற்ற ஆடை ரகங்களும் கொரோனான்னு வெளியில போகவே பயமா இருக்கும்.
ஆண்களுக்கான டி ஷர்ட், லோயர், கைலிகள், பனியன்கள், ஜட்டிகள், மேலும் குழந்தைகளுக்கான அழகான ஆடைகளும் மலிவு விலையில விற்பனை செய்கிறோம்.
அதுக்காகத்தான் உங்க நலன் கருதி உங்க வீட்டு வாசலுக்கே ஜவுளிகள் கொண்டு வந்திருக்கோம். வாங்கண்ணே வாங்க, வாங்கம்மா வாங்க.
எங்களது வாகனம் உங்க வீடு தேடி வருது. மலிவான விலையில தரமான ஜவுளிகள் வேணுங்கிறவங்க கை காட்டுங்க, எங்களது வண்டி நிற்கும்.
வாங்கம்மா வாங்க, உங்க ஊர்ல உங்க வீடு தேடி ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் என அனைவருக்குமான ஜவுளிகளை விலை மலிவா விற்பனை செய்கிறோம்.
ஜவுளிகள் அனைத்தும் புதுசு, எல்லா டிசைனும் இருக்கு. பிடித்த கலர்ல எடுத்துக்கலாம். எல்லாமே கம்மி விலை தான்.
எங்களது வாகனத்துல ஃபேன்சி சேலைகள், காட்டன் சேலைகள், பூனம் சேலைகள், பாவாடைகள், சுடிதார்கள், நைட்டிகள், டாப்ஸ், லெகின்ஸ், மேலும் எண்ணற்ற ஆடை ரகங்களும் கொரோனான்னு வெளியில போகவே பயமா இருக்கும்.
ஆண்களுக்கான டி ஷர்ட், லோயர், கைலிகள், பனியன்கள், ஜட்டிகள், மேலும் குழந்தைகளுக்கான அழகான ஆடைகளும் மலிவு விலையில விற்பனை செய்கிறோம்.
அதுக்காகத்தான் உங்க நலன் கருதி உங்க வீட்டு வாசலுக்கே ஜவுளிகள் கொண்டு வந்திருக்கோம். வாங்கண்ணே வாங்க, வாங்கம்மா வாங்க.
எங்களது வாகனம் உங்க வீடு தேடி வருது. மலிவான விலையில தரமான ஜவுளிகள் வேணுங்கிறவங்க கை காட்டுங்க, எங்களது வண்டி நிற்கும்.
வாங்கம்மா வாங்க, உங்க ஊர்ல உங்க வீடு தேடி ஆண்கள், ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் என அனைவருக்குமான ஜவுளிகளை விலை மலிவா விற்பனை செய்கிறோம்.
ஜவுளிகள் அனைத்தும் புதுசு, எல்லா டிசைனும் இருக்கு. பிடித்த கலர்ல எடுத்துக்கலாம். எல்லாமே கம்மி விலை தான்.
எங்களது வாகனத்துல ஃபேன்சி சேலைகள், காட்டன் சேலைகள், பூனம் சேலைகள், பாவாடைகள், சுடிதார்கள், நைட்டிகள், டாப், லெகின்ஸ், மேலும் எண்ணற்ற ஆடை ரகங்களும்,
ஆண்களுக்கான டி ஷர்ட், லோயர், கைலிகள், பனியன்கள், ஜட்டிகள், மேலும் குழந்தைகளுக்கான அழகான ஆடைகளும் மலிவு விலையில விற்பனை செய்கிறோம்.
கொரோனான்னு வெளியில போகவே பயமா இருக்கும். அதுக்காகத்தான் உங்க நலன் கருதி உங்க வீட்டு வாசலுக்கே ஜவுளிகள் கொண்டு வந்திருக்கோம். வாங்கண்ணே வாங்க, வாங்கம்மா வாங்க.
எங்களது வாகனம் உங்க வீடு தேடி வருது. மலிவான விலையில தரமான ஜவுளிகள் வேணுங்கிறவங்க கை காட்டுங்க, எங்களது வண்டி நிற்கும்.
வாங்கம்மா வாங்க, உங்க ஊர்ல உங்க வீடு தேடி ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் என அனைவருக்குமான ஜவுளிகளை விலை மலிவா விற்பனை செய்கிறோம்.
ஜவுளிகள் அனைத்தும் புதுசு, எல்லா டிசைனும் இருக்கு. பிடித்த கலர்ல எடுத்துக்கலாம். எல்லாமே கம்மி விலை தான்.
எங்களது வாகனத்துல ஃபேன்சி சேலைகள், காட்டன் சேலைகள், பூனம் சேலைகள், பாவாடைகள், சுடிதார்கள், நைட்டிகள், டாப், லெகின்ஸ், மேலும் எண்ணற்ற ஆடை ரகங்களும்,
ஆண்களுக்கான டி ஷர்ட், லோயர், கைலிகள், பனியன்கள், ஜட்டிகள், மேலும் குழந்தைகளுக்கான அழகான ஆடைகளும் மலிவு விலையில விற்பனை செய்கிறோம்.
கொரோனான்னு வெளியில போகவே பயமா இருக்கும். அதுக்காகத்தான் உங்க நலன் கருதி உங்க வீட்டு வாசலுக்கே ஜவுளிகள் கொண்டு வந்திருக்கோம். வாங்கண்ணே வாங்க, வாங்கம்மா வாங்க.
எங்களது வாகனம் உங்க வீடு தேடி வருது. மலிவான விலையில தரமான ஜவுளிகள் வேணுங்கிறவங்க கை காட்டுங்க, எங்களது வண்டி நிற்கும்.